இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
பாரதியின் பாடல் வரிகளில் எனக்கு மிகவும் பிடித்த வரிகள் வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்பவைதான். வல்லமை வேண்டும் என்று விரும்புகிறவர்களெல்லாம் அந்த வல்லமை தனக்கும் தன் பெண்டு பிள்ளைகளுக்குமே பயன்பட வேண்டும் என்று எண்ணினால் அவர்கள் சராசரி மனிதர்கள். பிறருக்கு பயன்பட வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் மட்டுமே அசாதாரண மனிதர்கள், அற்புதமானவர்கள். அவர்களால் தான் இந்த வையம் இயங்குகிறது. என்னுடைய உயர் அதிகாரி ஒருவர் ஓய்வு பெற்றவர். அருகில் இருக்கிற அஞ்சல் அலுவலகத்தில் காலை நேரங்களில் குறைந்தது இரண்டு மணி நேரம் அமர்ந்து கொண்டு அங்கு வருகிறவர்களுக்கு மணியார்டர் ஃபாரம் நிரப்பித் தருவது, கடிதம் எழுதி தருவது, பேனா இரவல் தருவது என்று பயன்படுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். தேர்தல் காலங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், உங்களுக்கு உழைக்க எங்களுக்கு உத்தரவிடுங்கள் என்று வேட்பாளர்கள் வருவார்கள். அதுவல்ல உத்தரவு. உத்தரவு இல்லாமலேயே உழைக்க வேண்டும். ஊருக்கு உழைப்பது யோகம் என்று சொல்கிற பாரதி உத்தரவுக்காக காத்திருக்காமல் உழையுங்கள் என்று கருதித்தான் கூறியிருக்க வேண்டுமே தவிர தேர்தலில் நின்று வென்றுதான் உழைக்க வேண்டும் என்று கருத்தில் அவன் சொல்லியிருக்க மாட்டான். பிறருக்கு பயன்பட வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் எப்படியும் பயன்படுவார்கள். பதவிக்காக காத்திருக்க மாட்டார்கள். பயன்படுவதற்கு பதவி வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிறவர்கள் பொதுநலன் கருதி ஒருபோதும் உழைக்க மாட்டார்கள். இவர்களுக்கு நாம் தருகிற வல்லமை சில நேரங்களில் நம்மை நாமே அழித்துக் கொள்வதற்கு கூட உதவிவிடும். பயன்பட வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் பிறர் தம்மை பயன்படுத்தினால்தான் பயன்படுவேன் என்று காத்திருக்க மாட்டார்கள். எந்த வகையிலேனும் யாருக்கேனும் நாம் பயன்பட வேண்டும். உழைப்பு பயன்படுவதைப் போலவே நம்மிடம் உள்ள அறிவும் பயன்பட வேண்டும். சேர்ந்திருக்கிற செல்வமும் பயன்பட வேண்டும். செல்வர்களிடம் சேர்ந்திருக்கும் செல்வம் பிறருக்கு பயன்படுமானால் அது பயன்மரம் உள்ளூரில் பழுத்தாற் போன்றது என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. இதை சொல்லுகிற போது எனக்கு ஒரு செய்தி நினைவுக்கு வருகிறது. யாருக்கும் பயன்படாதவர்கள் வாழ்தலின் வாழாமை நன்று. யாருக்கும் பயனில்லாமல் நாம் எதற்காக வாழ வேண்டும் என்று பலர் குமைவதை சில நேரங்களில் நாம் செவிமடித்திருப்போம். இப்படி தாமே தம்மீது கழிவிறக்கம் கொள்வது ஒருபுறம் இருக்க, பயனில்லாதவர்களை இந்த சமூகம் செத்துப்போவதே நல்லதென்று சபிக்கவும் கூடும். பயன்பட வேண்டும் என்பதோடு பயன்படவும் வேண்டும் என்று எண்ண வேண்டும். பயன்பட முடியாத போது அதற்காக வருந்தவும் வேண்டும். ஒரு கதை எனக்கு நினைவுக்கு வருகிறது. தண்ணீர் பஞ்சத்தில் தவித்துக் கொண்டிருந்த ஒரு கிராமத்திற்கு ஒருவன் நீண்ட மூங்கிற் கிளையின் இரு முனைகளிலும் இரண்டு பெரிய குடம் நிறைய அருகிலிருந்த நீர்நிலையிலிருந்து தண்ணீர் மொண்டு செல்வது வழக்கம். ஒரு நாள் நாலைந்து முறைகளாவது இதை அவன் செய்வான். அவ்விரு குடங்களில் ஒன்று ஓட்டை குடம். அக்குடத்திலிருந்து நீர் வழிந்து வழியில் விழுந்து கொண்டிருக்கும்.
ஊர் போய் சேருவது வரை பாதி குடம் கழிந்துவிடும், பாதி குடம்தான் சரியாக போய் சேரும். அந்த ஓட்டை குடம் ஒரு நாள் நல்ல குடத்திடம் வருந்தியது. உன்னைப் போல என்னால் இந்த கிராம மக்களுக்கு முழுமையாக பயன்பட முடியவில்லை. பாதி நீரை வழியில் நான் வழிய விட்டு விடுகிறேனே என்று அது வருந்தியது. யார் சொன்னது நீ பயன்படவில்லை என்று? வந்த வழியை திரும்பி பார். தண்ணீர் ஒழுகுகிற உன்னுடைய பக்கத்தில் நிறைய செடிகள் வளர்ந்து பூத்து குலுங்குகின்றன. என்னுடைய பக்கத்தையும் பார். என்னுடைய பக்கம் வறண்டு கிடக்கிறது. தண்ணீர் ஒழுகினால் கூட அதுவும் ஒரு வகையில் பயன்படுகிறது. நீயும் ஒரு வகையில் பயன்படுகிறாய். பயனில்லாமல் எதுவும் இந்த உலகத்தில் இருக்காது, இருக்கவும் கூடாது. இதுதான் இறைவனுடைய ஏற்பாடு. ஓட்டைக்குடம் உள்ளம் மகிழ்ந்தது. தானும் பயன்படுகிறோம் என்ற நிறைவோடும் நிம்மதியோடும் அந்த ஓட்டைக்குடம் மகிழ்ந்து இருந்தது.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.